Vikatan டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
நேற்று திடீரென்று எனது கணவர் மெரினா கடற்கரைக்கு சென்று இப்படி ஒரு பேட்டியை அளிப்பார் என்பது எனக்கே தெரியாது. தெரிந்தவுடன் நான் அதிர்ச்சி அடைந்திருக்கிறேன். இவ்வளவு காலமாக என்னிடம் பலர் பல தகவல்களை சொல்லி வந்தார்கள். அதையெல்லாம் நான் நம்பவில்லை. இப்பொழுது அச்சுறுத்தலாக இருக்கிறது. சிம்பத்தி ஏற்படுத்தி தான் நான் இந்த தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்று ஒரு அவசியம் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. இந்த பேரவையை பொறுத்தவரை இந்த பேரவை தொடர்பான பணிகள் எதையும் அவர் முதலிலிருந்தே செய்யவில்லை. பத்திரிகைகளை சந்திக்கும் பொழுது, மக்களை சந்திக்கும் பொழுது என்னுடன் அருகில் இருப்பார், அவ்வளவுதான். அனைத்து பணிகளையும் நான் ஒருவராக இருந்து மேற்கொள்ள வேண்டும் என்பதற்காக இருவரும் கலந்து வந்த மக்களையும் தொண்டர்களையும் சந்தித்து பேசி வந்தோம் என்பதுதான் உண்மை. தேவையற்ற வதந்திகளை யாரும் நம்ப வேண்டாம். குழப்பங்கள் எதுவும் இல்லை. MGR அம்மா Deepa என்ற பேரவையை தான் நான் தொடங்கி வைத்தேன். அது தொடர்ந்து அதன் பணிகள் தொடர்ந்து நடக்கும். தேர்தலில் நான் நிச்சயமாக போட்டியிடுவேன். இரண்டு பேரும் ஒன்றாக ஒரு அரசியல் அமைப்பை துவங்கவில்லை. அரசியல் அமைப்பை நான் துவங்கினேன். அவர் என்னுடன் இந்த சந்திப்புகள் ஏற்படும் போது அருகில் இருந்திருக்கிறார். கூடிய விரைவில் பிரச்சாரம் தொடங்கவிருக்கிறேன். தொடர்ந்து பிரச்சனைகளை சந்தித்து வருவதால் மேலும் மேலும் வலிமை அடைகிறேனே தவிர இதற்காக நான் எதையும் இழக்கப் போவதில்லை. இத்தகைய செயலுக்கு பின்னால் நிச்சயமாக அவர்கள் இருக்கிறார்கள், அதில் எந்த சந்தேகமுமே இல்லை. ஏனென்றால் தொடர்ந்து இது போன்ற வதந்திகளை முன்னால் பரப்பி வந்தனர். அவர்களின் தூண்டுதலின் பெயரால் இத்தகைய தவறான கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறார் என்றுதான் என்னால் சொல்ல முடியும். Deepa பேரவைக்கு மாபெரும் வரவேற்பும் மக்கள் சக்தியும் இருக்கிறது. எந்த தீய சக்தியும் இல்லை. R.K Nagar தொகுதி குறிப்பாக அம்மா அவர்களின் சொந்த தொகுதி, அதில் வேறு யாரும் வெற்றி பெற முடியாது. அந்த வாய்ப்பை மக்கள் அளிக்க மாட்டார். அவர்களிடத்தை யாருக்கு தர வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறார். R.K நகருக்கு நான் முதல் முதல் வந்த நாளில் முதல் முறையாக நான் அங்கே கால் வைத்தவுடன் என்னென்ன செய்ய முடியுமோ அனைத்து செயல்களிலும் ஈடுபட்டிருக்கின்றேன். எப்படியாவது அங்கிருந்து நான் திரும்பி செல்ல வேண்டும் என்பதற்காக பத்திரிகையாளர்களை தாக்கியிருக்கிறார்கள். என்னுடன் வந்தவர்களையும் தாக்க முயற்சித்தார்கள். இந்த கூட்டத்தை நடத்தக்கூடாது என்ற தடைகளை ஏற்படுத்தினார்கள். அனைத்தையும் மீறி நாங்கள் இந்த கூட்டத்தை நடத்தினோம். நான் அதில் பங்கேற்றேன். நிச்சயமாக சசிகலா குடும்பத்தினர் தான், வேறு யாராலும் இதெல்லாம் செய்ய முடியாது.
யார் பக்கம் இரட்டை இலை செல்ல வேண்டும்? ஏன்னா நீங்களும் அந்த இரட்டை இலைக்காக.
இவர்கள் இரண்டு பேருமே அதற்கு தகுதியற்றவர்கள். நிச்சயமாக இரட்டை இலையை நாங்கள் வைத்திருக்கிறோம். R.K Nagar தொகுதியில் போட்டியிடுவதற்கு இந்த சின்னத்தை நான் கேட்கப் போவதில்லை என்று ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன்.
இதை மாதிரி மோர் பொலிட்டிக்கல் வீடியோஸ்க்கு Vikatan TV Subscribe பண்ணுங்க.